Virudhachalam கடைவீதியில் இருக்க I O B bank வெளியில தான் சின்ன குழந்தைக்கா இருந்தாலும் சரி, வயசானவங்களுக்கா இருந்தாலும் சரி, இவருக்கு இருக்கிற ரெகுலர் கஸ்டமரை வச்சு கண்டினியூஸாக பக்காவாக ரன் பண்ணிட்டு வராரு இந்த இட்லி கடை. சுமார் இருபது வருஷம் மேலாக நம்பி இவர் கடையில் இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு வராங்க. நாமளும் அவர்கிட்ட இட்லி வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ரெண்டு வகையான சட்னியோட சாம்பாரோட இட்லி நம்மளுக்கு கொடுத்தாரு. அதை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தா இட்லி ரொம்ப சாஃப்டாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருந்தது. இதனால தான் இவர்கிட்ட வந்து இவ்வளோ கஸ்டமர் ரெகுலராக வாங்கிட்டு போறாங்கன்னு அப்பதான் புரிஞ்சுது. அதோட அவர் ஏன் இந்த இட்லி கடை வச்சாருன்னு சொல்லி நாங்கள் பேசிட்டு இருக்கப்போ அவர் சொன்ன கதை தான் இது.
எந்த கடையிலும் இட்லி ஒழுங்காக கொடுக்கல. குழந்தைக்கு வாங்கி கொடுத்து பார்த்தா அது துப்புது. நம்ம சாப்பிட்டாலும் அதை துப்புற மாதிரி இருக்கு. ஏன்னா காசு போயிடுதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறதே நாற்பது ரூபா, அதுல அந்த இட்லியை வாங்கிட்டு வந்து அதை கீழே எப்படி போடுறதுக்கு அந்த இட்லியை சாப்பிட்டுட்டேன். இருந்தாலும் ஆனா போகுது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு மறுநாள் நம்ம இட்லி கடை வைக்கிறோம் குழந்தைக்கு, எல்லா குழந்தையும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. இன்னி வரைக்கும் எல்லா குழந்தையும் என்கிட்ட சாப்பிடுது. எங்கே வந்தாலும் இங்கே தேடிட்டு வருது இட்லி. பெரியவங்க முதல் கொண்டு எல்லாம் சாப்பிட்றாங்க. அதான் மெயின் மெயின் அதான் அதே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரேன் இன்னும்.
இதனால தான் உடம்பு முடியாத குழந்தையா இருந்தாலும் சரி, வயசானவங்களா இருந்தாலும் நல்லா சாப்பிடணுன்றதுனால தான் நான் கடை ஆரம்பிச்சேன்னு சொல்லி சொன்னார்.
யார் வந்தாலும் இட்லி நல்லா சாப்பிட்டா இருக்கும். பெரியவங்க முதல் கொண்டு எல்லாம் சாப்பிட்றாங்க.
இட்லியோட சேர்த்து அடையும் ஒரு கடையில் விற்கிறாரு. அடை நாங்கள் வரதுக்கு முன்னாடியே கொஞ்சம் முன்னாடியே போட்டு வச்சிருந்தாரு. அடை ஓகேவா தான் இருந்துச்சு. இட்லி தான் ஒரு கடையில் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
நீங்க.
இந்த சைடு போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு மறக்காம T N ninety one foodie யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி.